விமர்சனங்களை பொறுத்த வரைக்கும் நான் எப்படி பாக்குறேன்னா நீங்க நீங்க இல்லைன்னா இன்னைக்கு இந்த சின்ன படங்களே கிடையாது சின்ன படங்களுக்கு வந்து இப்போ இப்ப இப்ப நம்ம சொல்றது மாதிரி ஒரு நாலு நாளைக்கு அப்புறம் நீங்க விமர்சனம் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறதுலாம் சொல்றதெல்லாம் எதார்த்தமே கிடையாது என்ன பொறுத்தவரை அடுத்தபடியாக மாநாடு படத்தோட ஃபிலிம் ப்ரொடியூசர் சுரேஷ் காமாட்சி அவர்களை அன்போடு அழைக்கிறோம் வந்திருக்கும் மீடியா அனைவருக்கும் எனது மாலை வணக்கம் சைலன் இந்த படத்தை நான் பார்த்துட்டேன் ஆல்ரெடி நான் பார்த்து ஒரு டூ மந்த்ஸ் ஆகுது இந்த படத்தில் வந்து இசையமைச்சிருக்கிறது வந்து நம்ம சமயமொழி சார் ஆக்சுவலி சமயமொழி சார் வந்து ஒரு ஐஆர்எஸ் ஆஃபீஸர் அவர் எனக்கு அறிமுகமாகும்போது ஒரு ஐஆர்ஆபீஸ் ஆஃபீஸர் வந்து எனக்கு அறிமுகமாகறாரு அதுக்கப்புறம் அவருடைய ஒரு புக்கு படிக்கிறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடச்சிது அந்த புக்கை கொடுத்துருந்தார் அவர் எழுதிய அந்த புக்கு அந்த புத்தகத்தை படித்தா எனக்கு அவர் மேலே ஒரு மிகப்பெரிய மரியாதை வந்தது ஏன்னா ஒரு ஐஆர்ஸ் ஆஃபீஸர் ஒரு ரைட்டராக இவ்வளோ ஒரு நேர்த்தி அவர் கதை எழுத முடியுமா அப்படின்னு இப்போ கூட ஒரு நாவல் கொடுத்துருக்காரு என்கிட்ட காக்கியின் காதல் சொல்லிட்டு அது நான் படிக்கலை ஸோ அவர் மியூசிக்காகவும் பாட்டு போட்டிருக்கிறது எனக்கு ஒரு ஐ ஆஃபீஸராக இருந்துக்கிட்டு சினிமாவில் அவ்வளோ அவ்வளோ ஒரு கிரேஸாக இருக்காருன்றது உண்மையாகவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இது கணேஷ்க்கு வந்து அவர் வந்து மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருந்தார் எனக்கு தெரியும் கணேஷ் வந்து ஒரு புதுமுக இயக்குனர் இருந்தால் கூட இந்த படத்தில் மிக சிறப்பாக நடிச்சிருப்பார் நீங்கள் படம் பார்க்கும்போது தெரியும் ஒரு சிறந்த கலைஞர் அவர் வந்து கணேஷ் வந்து தன்னை வந்து வாய்ப்பு தேடி அலைஞ்சு எங்கேயுமே தனக்கு வாய்ப்பு கிடைக்கல என்ற போது தானே வந்து ஒரு சுயம்புவாக ஒரு கதையை உருவாக்கி ஒரு கதையை வாங்கி அதை நடித்து அவரே நடித்து உருவாகலாம் சாதாரண விஷயம் கிடையாது அவ்வளோ பெயின் இருந்திருக்கு அவருக்குள்ள எனக்கு தெரிஞ்சு இந்த படத்துக்கு அப்புறம் அவருக்கு வந்து இயக்குறதுக்கான வாய்ப்பு கிடைக்குதா இல்லையான்னு கூட எனக்கு தெரியாது பட் நடிகரை வந்து ஒரு நிச்சயமாக வந்து ஜெயிப்பாண்ட நம்பிக்கை இருக்குது ஏன்னா அந்த அந்த கேரக்டர் வந்து ஈஸியாக எல்லோரும் பண்ணிட முடியாது ரொம்ப ஒரு சேலஞ்சிங்கான கேரக்டர் அது டிஃப்ரெண்ட்டாக படிப்பார் பட் திடீர்னு நெகட்டிவாக பண்ணுவார் திடீர்னு வந்து ஒரு எமோஷனலாக பண்ணியிருப்பார் ரொம்ப ரசித்து பண்ணியிருப்பார் அந்த கேரக்டர் எனக்கு ரொம்ப பிடிச்சி நான் படம் பார்த்தோன்னே சொன்னது அவர் நீ நடிப்பிலே கான்சென்ட்ரேட் பண்ணிக்கலாம் மிக சிறப்பாக நடிக்கிற ஆனால் இந்த இந்த அவருக்கு வந்து இவ்வளோ சப்போர்ட் கொடுத்து இவ்வளோ ஸ்பேஸ் கொடுத்து அவர் வந்து உருவாக்குனார்னா அதில் சமயமல்லி சாரோட ரோல் வந்து பெரிய ரோல் அதனால் சமயமல்லி சாருக்கு வந்து இந்த இடத்துல வந்து நம்ம நன்றி சொல்லணும் ஆனால் ஒரு ஆஃபீஸராக இருந்துக்கிட்டு இதெல்லாம் பண்ண வேண்டிய அவருக்கு தேவை கிடையாது சினிமா மேலே உள்ள ஒரு காதல் தான் அப்புறம் சொன்னா ஹேமந்த் ஹேமந்த் வந்து இந்த படத்தில் வந்து ஹேமந்த் வந்து அவரும் புதுசாக பிஆர்ஓ இருக்கார் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் நீங்களும் சீக்கிரம் அப்போ என் சங்கத்தில் மெம்பராகி எலெக்ஷன் நடத்தின் தலைவர் என்ன கொடுத நீண்ட காலமா தலைவர் அடுத்த ஜென்ரேஷன் மட்டும் என்னென்னு மற்றபடி இந்த வாரம் அந்த படங்கள் கூட பார்த்தீங்கன்னா வந்து எந்த படங்களுக்கு வந்து சரியான விமர்சனங்கள் எழுதுன எல்லாம் வந்து இந்த விமர்சனங்கள் எழுதக்கூடாது அப்படின்றதுனால தான் சீனராமசாமி சொன்னது மாதிரி எனக்கு வந்து விமர்சனங்கள் வந்து உடன்பாடு உண்டு நான் வந்து விமர்சனங்களை வரவேற்க தான் இதை நான் ஆரம்பத்துலேருந்து என்னோட படங்களை சொல்லியிருப்பேன் என்னோடய படங்களை திட்டனான்னு சரிவாள் நான் எப்படி பார்க்குறேன்னா லோக்கலாக சொல்லப்போனால் ஒரு பொருளாக இருந்தால் அது வீசணும் இல்லை மணக்கணும் ரெண்டுமே இல்லைன்னா அந்த பொருளுக்கான வேல்யூ இல்லைன்னு தான் பார்க்குறேன் விமர்சனமன்றது வந்து நம்மளை மெருகேற்றிக்கிறது தான் எப்போவுமே வந்து என்னுடைய படத்தை வந்து எனக்கு சிறப்பாக இருக்கும் நாங்களும் நல்ல படம் எடுக்கணும் தான் ட்ரை பண்ணுறோம் தயாரிப்பாளர்களும் யாரும் வந்து ஒரு படத்தை கொடுத்துட்டு போகணும் நீங்கள் வந்து எங்களை திட்டணுன்ற ஆசை கிடையாது நல்ல படம் எடுக்கணுன்னு தான் வர்றோம் நல்ல படம் தான் ட்ரை பண்ணுறான் இயக்குனர்கள்ட்ட கதை கேட்குறான் எங்ககிட்ட கதை ஒன்று சொல்லுவாங்க அதுக்கப்புறம் வந்து அவங்க எடுக்கிற வேறு மாதிரி வந்துடும் மேக்கிங்கில் அவங்களுக்கு தெரியாது கிடையாது ஏன்னா அது ஒரு தனிப்பட்ட ஆளோட முயற்சி கிடையாது ஒரு டீம் ஒர்க் ஒரு கேமராமேன் பண்ணலாம் ஒரு மியூசிக் தப்பு பண்ணலாம் இல்லை நடிச்சவங்க தப்பு பண்ணியிருக்கலாம் இப்படி எல்லாருடைய பங்குன்னு சேர்ந்தது இது தயாரிப்பாளர்கள் மட்டுமே வந்து ஒரு கதையை வந்து ஜட்ஜ் பண்ணி அவங்க தப்பாக எடுத்துட்டாங்கலாம் சொல்ல முடியாது எங்களுக்கும் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது நல்ல ஏன்னா பணம் போடுறான் நல்ல கதை சொல்லி தானே பணம் போடுவோம் ஏதோ பணம் போட்டு லாஸ் ஆகிட்டு வரணும் படம் இருக்கப்போகிறான் அப்படிலாம் கிடையாது விமர்சனங்களை பொறுத்த வரைக்கும் நான் எப்படி பார்க்குறேன்னா நீங்கள் நீங்கள் இல்லைன்னா இன்றைக்கி இந்த சின்ன படங்களே கிடையாது சின்ன படங்களுக்கு வந்து இப்போ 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 நம்ம சொல்கிறது மாதிரி ஒரு நாலு நாளைக்கு அப்புறம் நீங்கள் விமர்சனம் பண்ணுங்கள் அப்படின்லாம் சொல்கிறதுலாம் எதார்த்தமே கிடையாது என்ன பொறுத்தவரை ஏன்னா அப்போ வந்து ஒரு எழுபது பிரிண்டு போடுவோம் நீங்கள் இந்த தேட்டரில் ஓடி முடிஞ்சவனே இன்னொரு தேட்டருக்கு மாற்றுவாங்க இந்த தேட்டரில் பார்க்காதவங்க இன்னொரு தேட்டரில் பார்ப்பாங்க இப்போ சேதுன்ற படம்லாம் எத்தனை எத்தனை நாளைக்கு அப்புறம் பிகப் ஆச்சுன்னு உங்களுக்கு தெரியும் ஒரு உறுதலை ரகம்ன்ற படம்லாம் எவ்வளோ நாளைக்கு அப்புறம் பிக்கப்பாச்சுருந்தேன் நீங்கள் இன்றைக்கி மாதிரி சேதுவோ இல்லை இன்றைக்கி ஒருதலை ரகமோ ரிலீஸ் ஆகிருந்தா இன்னைக்கு ஒரு டிஆர் வந்திருக்க மாட்டார் ஒரு பாலா இருந்திருக்க மாட்டார் ஸோ அப்போ அன்றைக்கி வந்து ஸ்க்ரீன் பேசுது ஒரு ஒரு தேட்டருக்கு இது முடிஞ்சதுன்னா இன்னொரு தேட்டருக்கு மாற்றுவாங்க அப்போ ஆடியன்ஸுக்கு பார்க்குறதுக்கான வாய்ப்பு இருந்தது இன்றைக்கி ஒரு நாள் குத்துதான் காலையில் பதினோரு மணிக்கு ஷோ வந்து ரன் ஆச்சுன்னா அந்த ஷோவுக்கு ஆள்வழின்னா அடுத்த ஷோ டூ டூ தேர்ட்டி ஷோ வந்து இருக்குது அந்த படம் தூக்கிடுவாங்க ஸோ அப்போது ஒரே நாளில் விட்டில் பூச்சி மாதிரி அன்னைக்கே முடிஞ்சு போச்சு சோழி முடிஞ்சு போச்சு அதுக்கான வேல்யூவே இருக்காது அப்போ நம்ம வந்து விமர்சி நம்ம என்ன ஏதாவது ஒரு வந்து ஒரு நாய்ஸ் கிரியேட் பண்ண வேண்டியது இருக்குது அந்த படத்தை முன்னாடியே மீடியாவுக்கு போட்டு காட்ட வேண்டியது இருக்குது நீங்கள் அந்த படத்தை பற்றி பேசுங்க நீங்கள் பேசிவிட்டேன் ரப்பர் பை ஹிட் பண்ணிங்க அது யாராலேயும் மறுக்க முடியாது அதாவது வந்து நல்ல படத்தை ஓட வச்சதோட பங்கு மீடியாக்களோட பங்கு இருக்குன்றதை யா நீ எனக்கு தெரியும் நான் அறிவேன் நல்ல படம் நீங்கள் வெளியே ப்ரெஸ்ஸோ பார்த்துட்டு வந்தோடனே சோசியல் மீடியாவில் ஒரு வைப் கிரியேட் ஆகும் அப்படியே பார்த்துட்டு அவங்களே எரியாமலே சோசியல் மீடியாவில் எழுத ஆரம்பிப்பாங்க இது சூப்பராக அப்படிலாம் நீ நல்லா இருக்குன்னு சொன்ன படங்களும் சில படங்கள் ஓடாமல் இருந்திருக்கு நல்லா லைன் சொன்ன படங்களும் ஓடி இருக்குது இப்போ ராட்சசன்லாம் நீங்கள் வந்து நல்லா லைன் நிறையா பேர் போட்டிருந்தாங்க ஆனால் அந்த படம் ஓடிச்சு சமீபத்தில் வந்த ஒரு படம் கூட டிமாண்டி இல்லைன்னு நிறையா பேர் நல்லா லைன் இருந்தாங்க ஆனால் அந்த படம் கலெக்ஷன் நல்ல கலெக்ஷன் ஸோ அப்போ நம்ம வந்து எல்லாரோடய பார்வையும் ஒரே மாதிரி இருக்காது நம்ம பார்க்கறது தான் சரியான பருவன்னு சொல்ல முடியாது நான் ரசிக்கிற படம் வந்து எல்லோரும் ரசிக்கன்ற அவங்கவுங்க மனநிலையை தான் ஒரு படம் பார்க்கறது நம்ம அதுக்காக பயந்துக்கிட்டு நம்ம விமர்சனம் வேணாம்னு சொன்னோம்னு வச்சுங்களேன் அப்புறம் இப்படிப்பட்ட இயக்குநர்களாம் வரவே முடியாது இவங்களெலாம் ஒரே நாளில் கனப்பிடுவாங்க அப்புறம் இன்றைக்கி எதிர்காலத்தில் வர இயக்குனரோட வாழ்க்கையெல்லாம் போயிடும் அவங்க எப்படி வர்றது இப்போ நீங்கள் ரப்பர் பந்துக்கு யாருமே விமர்சனம் போடல நாலு நாள் பொறுத்து நீங்கள் விமர்சனம் போடுங்கன்னு நம்ம சொல்லியிருந்தோம்னா அந்த இயக்குனரோட வாழ்க்கை என்ன இருக்குது புதுசாக வர ஒரு இயக்குநருக்கு வந்து எந்த நடிகர் வந்து பெரிய நடிகர் வந்து டேட்டு கொடுத்து நீங்கள் ஒரு பெரிய படங்களுக்கு வந்து அவங்களுக்கான ரசிகர் பட்டாளர் இருக்காங்க அவங்க வந்து நூன்சுவை புல் பண்ணிடுவாங்க அது அதுக்கு தான் அந்த நூன்சோவை புல் பண்ணுறதுக்கான ஆர்டிஸ்ட் தான் வேல்யூ உள்ள ஆர்டிஸ்ட் அதுக்கு தான் ஒரு மார்க்கெட் வேல்யூ உள்ளவங்க அவங்களுக்கு சம்பளம் கொடுத்து நம்ம நடிக்க நூன் நூன்சுவையாவது புல் பண்ணட்டவங்க அப்படின்னு அப்போ அப்படி வரும்போது மவுத் ஒரு வேளை அவங்க பார்த்துட்டு போய் வெளியே சொல்லுவாங்க படம் நல்லா இருக்குன்னா திரும்ப வர போகிறாங்க நல்லா இல்லைன்னா போகிறாங்க சின்ன படங்களுக்கு நம்ம என்ன பண்ண முடியும் சின்ன படங்கள் நீங்கள் நாலு நாளைக்கு அப்படினா ரெவியூ போடுங்க அப்படின்னு சொன்னோம்னா நம்ம நாலு நாளைக்குள்ளே அந்த படம் காணாமல் போயிடும் வந்தனைக்கே காணாமல் போய்ட்டு நாலு நாளைக்கு அப்புறம் வந்து நம்ம தான் உட்காந்து தனியாக பார்த்துக்கிட்டு இருக்கணும் ஆள் இருக்காது அதனால் வந்து இது நம்ம வந்து மீடியாவும் தயாரிப்பாளர்களும் ஒரு இணக்கமான முடிவு எடுத்து போக வேண்டியது அதனால இந்த சினிமா நல்லா இருக்கணுன்றதில் உங்கள் பங்கு வந்து மிகப்பெரிய பங்கு உங்களோட பங்கு இது வந்து இந்த படத்தை வந்து நீங்கள் கொண்டு போய் சேர்க்கறதுக்கான பொறுப்பு உங்கள்கிட்ட தான் இருக்குது இது நம்ம நம்ம ரெண்டு பேரும் தான் நம்ம வந்து ஆரோக்கியமாக எடுக்கணும் விமர்சனங்களை வந்து ரொம்ப நாகரிகமாக ஆரோக்கியமாக வைக்கணும் முடியாது ஏன்னா ஒரு காலத்தில் வந்து அவங்க உங்களுக்கு தெரியும் ஆனந்த உடலுடைய மார்க் போடுறதுலாம் பார்த்தீங்கன்னா போஸ்ட் அடிச்சுலாம் ஓட்டியிருக்காங்க நாற்பத்தஞ்சு மார்க் ஆனந்த போடுறாங்க ஐம்பது மார்க் போடுறாங்கன்னா அது அன்னைக்கு வந்து வால் போஸ்டில் பெருசாக இருக்குது ஆனந்த உடல் அப்போ அதுக்கு வேல்யூ பண்ணாங்க அந்த ரிவியூ வந்து அப்போ பத்திரிக்கையாளர்கள் நமக்கும் வந்து அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குதுன்னு நம்புறேன் ஏன்னா இது நம்ம எல்லோரும் சேர்ந்து இது ஒரு கிட்டத்தட்ட நம்ம இண்டஸ்ட்ரியில் ஒரு ஐம்பதாயிரம் பீப்புள் வாழக்கூடிய ஒரு தொழில் இதுக்கு நமக்கு எல்லாருக்குமே ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குன்னு நம்புகிறேன் அதுக்காக பார்த்தீ நீங்கள் நான் தான் நான் சொல்ல மாதிரியே நீங்கள் ரிவியூவே போடாதீங்க அப்படின்னு சொல்கிறதுல எனக்கு உடன்படே கிடையாது அப்படின்னா வந்து ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது அந்த படம் வந்து எத்தனை நாள் மினிமம் நீங்கள் தேட்டரில் போடுவோம்ன்ற ஒரு கணக்கு வேணும் இத்தனை நாள் நாங்கள் எடுக்க மாட்டோம் அந்த படத்தை ஆள் வருதோ வரலையோ ஒரு நாலு நாளைக்கு இந்த படம் நிற்கி நாங்கள் போடுறோம் மவுத் ட்ராக்கில் வரட்டும் அப்படின்னு நாங்கள்னா ஒத்துக்கலாம் அப்படி தேட்டருக்காரங்க கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டாங்க ஏன்னா அவங்களும் எப்படி லாஸை பேர் பண்ணுவாங்க அவங்களுக்கு என்னன்னா வந்து எங்களுக்கு நோன் சோ கால்ல நா நம்ம காசு கொடுத்து டிக்கெட் வாங்கி நீங்க போடுங்கன்னு சொன்னா கூட போட மாட்டாங்க ஏன்னா கேண்டீன்